என்னம்மா ஒரு மாதிரி உட்காந்துருக்க? வீட்டில் எல்லாரும் வீரபாண்டி வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க, நீயும் கிளம்பி போக வேண்டியதானே?
கண்டவன் வீட்டுக்கெல்லாம் நான் எதுக்குடா போனோம்? அந்த வீட்ல கால் எடுத்து வைக்கவே என் உடம்பெல்லாம் கூசுது.
மா, சில விஷயத்தெல்லாம் செய்யணும்னா கூச்ச நாச்செல்லாம் நமக்கு இருக்கக்கூடாது. சரி, உனக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா?
என்ன
பிரியா வீட்டை விட்டு ஓடி போயிட்டாலாமே.
என்ன என்னடா சொல்ற?
நானா சொல்லல, கீழே எல்லாரும் பேசிக்கிறாங்க. அவ ஓடினாலோ இல்லையோ, இந்த சமயம் நீ அந்த வீட்டுக்குள்ள போனாதான் இந்த சந்தர்ப்பத்தை நமக்கேத்த மாதிரி நீ பயன்படுத்த முடியும்.
டேய், நான் அங்க போய் என்ன பண்ணணும்னு சொல்ற?
என்னம்மா, எனக்கு நீ சொல்லிக் கொடுத்தது போய் உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கறதாட்டம் இருக்கு. நம்ம அரசிக்கும் சரவணனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க இது நல்ல வாய்ப்பு. இப்போ நீ இவங்க கூட வீரபாண்டி வீட்டுக்கு போ. அங்க ஓடி போன பிரியாவ எங்கன்னு தேடுற பரபரப்புல எல்லாரும் இருக்கிறப்போ நீ அவ எங்க ஓடி போனா எதுக்கு ஓடி போனான்னு எல்லாருக்கும் சொல்லு.
டேய், அவ எங்க ஓடி போனா எதுக்காக ஓடி போனான்ற காரணம் எனக்கு தெரியாதடா.
அப்போ நமக்கு சாதகமா ஏதாவது ஒரு காரணத்தை நீயே சொல்லு.
சொல்றேன். இந்த கல்யாணத்தை இன்னிக்கே நான் நிறுத்துறேன்.
சரி, என்ன சொல்லுவ?
டேய், எல்லாத்தையும் இப்பவே சொன்னா நீ என்னத்த வேடிக்கை பாப்ப? நீ எனக்கு சொல்லிக் கொடுத்தாலும் நான் உனக்கு அம்மா. நான் என்ன பண்றேன்றத நீ பொறுத்திருந்து பார்.
ஹலோ முருகா, பாப்பா தேட்டர் பக்கம் வந்தாளா? வரலையா?
என்ன அண்ணாளு?
அங்கதான் வரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அங்க வந்தான்னா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. என்ன இல்ல மார்க்கெட் பக்கம் ஏதாவது நம்ம பிள்ளைய பாத்தியலா? இல்லையா? சரியில்ல, அந்த பக்கம் பார்த்தா உடனே ஃபோன் பண்ணி சொல்லுங்க. ஆ அண்ணே, நான் பாண்டி பேசுறேனே. ஆ நான் நல்லா இருக்கேண்ணே. அண்ணே, நம்ம எல்லா பக்கம் நம்ம புள்ள ஏதாவது வந்துச்சா? இல்லைண்ணே, ஒரு சின்ன சண்டை, திட்டிப்புட்டம் புள்ளைய, கோச்சிக்கிட்டு வெளியே போயிடுச்சு. சரிண்ணே, பார்த்தா சொல்லுங்க, எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க.
அம்மா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
டேய், விசாரிச்சியா?
விசாரிச்சேன்ப்பா, எல்லார்கிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டேன்ப்பா. பஸ் ஆட்டோ எதுலையும் போலையாப்பா.
இல்லை முட்டா பையல, முட்டா பையல, சொல்லாம போறவ பஸ் ஆட்டோலையா போவா? ஒரு கார் புக் பண்ணி போவால. ஏண்டா அதை விசாரிக்க மாட்டே?
பா, நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்கப்பா. போலீஸ் வந்தாதான் தகவல் சொல்ல முடியுன்றாங்கப்பா.
எவன்டா அது? நாளை பின்ன அவன் தொழில் பண்ண தேவையில்லையாமா? இனி எப்படி தொழில் பண்றான்னு பாக்குறாரு. காலே, ஆ டேய் காளி, நான் சொல்றதை கேட்கறியா இல்லையா? இல்ல கா
அப்பா, சரவணன்ட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாமாப்பா? பிரியா சொல்லிட்டு போயிருப்பால.
டேய், அப்படியே மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி ஊர் முழுக்க ஸ்பீக்கர் கட்டி ஊர் முழுக்க சொல்லு. ஐடியா கொடுக்குறான ஐடியா. வீட்டுல இருக்கிற பொம்பளை பிள்ளைய பாத்துக்க துப்பு இல்ல, என்னடா பண்ணிட்டு இருந்த? டேய், அவ ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டா, போய் தர போடா.
என்னல வீரபாண்டி, நடுவீட்டுல நின்னு கத்திக்கிட்டு இருக்க?
அது ஒண்ணு இல்லத்தா, காலையில இருந்து நம்ம பெரியா புள்ளைய காணோமா?
யாரு நம்ம பிரியா குட்டியா?
ஆமாத்தா, அதான்.
இங்கதான் எங்கேயாவது இருப்பா, நல்லா தேடி பாருல.
சரி அத்தா. பார்வதி, அவ டெல்லியில வேலை செய்யற ஆபீஸ் நம்பர் இருக்குல்ல, அது எங்க இருக்கு?
அது டைரியில இருக்குங்க.
சரி சரி, போய் எடுத்துருவா.
ஆ,
என்னடி உங்க அண்ணன் வந்திருக்காரு, நடந்ததுன்னு சொன்னியா?
இல்லையே, இல்லங்க, நான் எதுவும் சொல்லல.
அப்புறம் எதுக்கு வராங்க?
என்ன அண்ணாளு?
தெரியலக்கா.
வணக்கம். வாங்க வாங்க.
வாங்கண்ணே.
வணக்கம். வாங்க வணக்கம்.
வாங்கண்ணே. வா ராணி.
வாங்க.
வணக்கம்.
உட்காருங்க.
வாங்க.
அம்மா, குடிக்க எதனா கொண்டு வாமா.
போல.
ஆண்டாளு, இப்ப என்ன பண்றது?
அக்கா
இந்த நேரம் பார்த்து இவங்க வந்திருக்கிறாங்க.
தெரியலையேக்கா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, பயமா இருக்குக்கா.
இப்ப அவங்க பிரியா எங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது?
விடுங்க, அதெல்லாம் மாமா பாத்து பாருக்கா.
சரி, நீ சர்பத்தை கலந்து எல்லாருக்கும் கொண்டு வா.
சரி.
ஒரு ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா நானே வந்திருப்பேனே. வாங்க தம்பி, சேர் எடுத்து போட்டு உட்காருங்க.
ம்,
ம். அண்ணே இந்தாங்க.
ஆ குடுமா.
குடுமா.
அண்ணி எடுத்துக்கங்க. ராணி
வேண்டாமா, எனக்கு ஒத்துக்காது, அவனுக்கு கொடு.
இந்தாப்பா.
ம், thanks சித்தி.
ஆண்டாளு, இதை கொண்டு போய் வை.
கொடுங்கக்கா.
என்னண்ணே ஒரு போன் கூட பண்ணாம திடீர்னு வந்து நிக்கிய?
ஏன் நாங்க இங்க வரக்கூடாதா?
ஐயோ அப்படி இல்லாத்தா, வரீங்கன்னு தெரிஞ்சிருந்தா விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருப்போம். அதுக்கு தான்.
அதுக்கு என்ன, வாசல்ல பந்தக்காலு, மறுவீட்டு உபச்சாரம்,
ஓ
இதை பத்திலாம் பேசணும்னு வீட்டில் நச்சரிச்சுட்டே இருந்தாங்க. அதான் அப்படியே எல்லாரையும் பார்த்துட்டு போன மாதிரி இருக்கட்டுமேன்னு வந்தேன்.
ஆ சரி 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 சரி.
என்ன ஜூஸ நீங்க கொண்டு வந்து குடுக்கறிய? பிரியா இல்லையா?
அது
இங்கே தான் பக்கத்தில் கடை வரைக்கும் போயிருக்கா.
ம்,
என்ன நன்னாரி சர்பத்தா?
ஆமாண்ணே, ஆமா.
நல்லா இருக்கு. எங்க வாங்கின சர்பத்து இது?
ஊர் பக்கம் நம்ம சொந்தக்கார பையன் ஒருத்தன் இருக்கான், ஃபேக்ட்ரி வச்சிருக்கான். பாட்டில் ரெடி பண்ணதும் ஒரு 10 பாட்டில் இங்கே தான் அனுப்பி வைப்பான்.
ஓ,
எப்படி நல்லா இருக்கா?
பல வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் நன்னாரி சர்பத்தே குடிக்கிறேன். இங்கேயும் தான் சர்பத்து போடுறாங்களே நன்னாரி பயலுவ.
சித்தப்பா, பிரியா எப்போ வருவா?
இப்பதான் போனா கொஞ்சம் நேரமாகும் தம்பி.
அப்படியா? கல்யாண பொண்ணு, அவளுக்கு என்ன விருப்பம்னு கேட்டுக்கலாம்னு தான்.
ஓ
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல. உங்க விருப்பத்துக்கு பண்ணுங்க, அவ எதுவும் சொல்ல மாட்டா.
இத பாரு, நீ சொல்றத விட அத அவ வாயால கேட்டுட்டா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்ல. அதனாலதான் ஒரு போனை போட்டு என்ன எப்ப வருவான்னு கேட்டுடுங்களேன்.
என்ன சித்தப்பா, ஏதாவது பிரச்சனையா?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா.
வாங்க மாமா.
வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஏப்பா பருதி, பிரியாவுக்கு போனை போட்டு எங்க இருக்கான்னு கேளு.
ஆ சரிங்கப்பா. ரிங்கு போகுது, எடுக்க மாட்டேங்கிறாப்பா. வண்டி ஓட்டிட்டு இருப்பா போல.
ஓ ஆமா இருக்கலாம்.
ஆமா, வண்டி வெளியில நிக்கு.
எல்லாம் கிறுக்கு பயல. பிரியா வண்டி தான் ரிப்பேர் ஆகி கிடக்கல, அவ ஃப்ரெண்டு வண்டி தான் எடுத்துட்டு போயிருப்பா.
ஆமா ஆமா ஆமா.
என்னம்மா இப்போவே எல்லாத்தையும் பேசிருங்க. அதுக்கப்புறம் அது விட்டு போச்சு இது விட்டு போச்சுன்னு கையை பிசைஞ்சிட்டு நிற்க கூடாது.
ம்.
என்னென்ன பிரியா விருப்பப்படி செஞ்சாதான் எல்லாமே சரியா இருக்கும்.
ஆ சரிதான். ம்,
நாம ஏதாவது செஞ்சு பிரியா அவளுக்கு பிடிக்கலன்னா நல்லா இருக்காதல்ல.
அதுவும் சரிதான். ஏம்மா பார்வதி, பிரியா எப்போ வருவா?
இல்லண்ணே, இப்பதான் அவ கிளம்பி போனா.
ம்,
நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா அவளை நான் இங்கேயே இருக்க சொல்லியிருந்திருப்பேன்.
ம்.
சரி, நம்ம கிளம்புவோம். ராணி, இன்னொரு நாள் வருவோம், சரியா?
அண்ணே, நீங்க வேணா கிளம்புங்க, நாங்க இருந்து பிரியாவை பார்த்துட்டு வரோம்.
ஆ ம்
இவ்ளோ தூரம் வந்துட்டு கல்யாண பொண்ண பார்க்காம போனா தப்பாயிடும்ண்ணே.
ம்.
சரி, நீங்க கிளம்புங்க அண்ணே. அதான் அழகு இருக்கான்ல, நான் அவன் கூட வந்துடுறேன்.
என்ன நாச்சியா ராணி இப்படி சொல்றா?
அப்போ எல்லாரும் இருந்து பார்த்துட்டே போயிருவோமேங்க.
அதுவும் சரிதான். சரி ராணி.
என்ன சித்தி, எந்த கடைக்கு தான் போயிருக்கா?
ம்.
டவுனுக்கு போயிருந்தா கூட இந்நேரத்துக்கு வந்திருக்கணும்ல.
அது
பார்வதி, என்ன மென்னு முழுங்கிட்டு இருக்க?
ம்.
ஏதோ சொல்ல வர, ஆனா நீ தயங்கிட்டு இருக்க. எதுவா இருந்தாலும் தைரியமா சொல்லு.
இல்லையே.
அவ வருவாளா மாட்டாளா?
ஏமா, அவ எங்க தான் போயிருக்கா?
அது
எவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்லலாம்ல? எங்களுக்கும் கொஞ்சம் வேலை இருக்குல்ல.
சித்தி யோசிக்கிறத பார்த்தா பிரியா கடைக்கு போன மாதிரியே தெரியலையே.
அண்ணே, காலையில இருந்தே பிரியாவை காணும்னே.
அப்படி சொல்லு, அதான பார்த்தேன். என்னடா வந்ததுல இருந்து என்னமோ இடிக்குதேன்னு. பாத்தீங்களா இவங்களோட யோகியதைய?
ஐயோ ராணி, நீ கொஞ்சம் சும்மா இரு.
மதினி, நீங்க சும்மா இருங்க.
ஏ ராணி,
ஏண்டி உடைச்சு சொல்ல வேண்டியதுதானே, உன்ன மாதிரியே உன் பொண்ணு ஓடி போயிட்டானே. இதுக்குதான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த மாதிரி டெல்லியில போய் படிச்சுட்டு வந்த பொண்ணெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு வேணான்னு. அப்ப யாராவது என் பேச்ச கேட்டீங்களா?
ராணி கொஞ்சம் பொறுமையாரு, என்னன்னு நான் கேக்குறேன்.
அண்ணே, இதுக்கு மேல என்ன தன்னை கேட்கணும்ன்ற? கொஞ்ச நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு கல்யாண பொண்ண காணுங்கிறாங்க. இன்னும் என்ன கேட்க போறீங்க? என்ன கேட்க போறீங்க? நல்ல வேளை சாமி, எங்க வீட்டு புள்ள தப்பிச்சுது. ஒரு ஓடுகாலி பிள்ளைக்கு எங்க வீட்டு பிள்ளைய கட்டி வைக்க பார்த்தாங்க.
ராணி,
ஏய் நிறுத்தடி.
ராணி,
எவடி அவ என் வீட்டுக்கு நடுவுல வந்து உக்காந்துக்கிட்டு என் பேத்தியவே ஓடுகாலின்றது? ஓடுகாலி குடும்பம் எதுன்னு இந்த ஊருக்கே தெரியுமே, அத நீ பேசுறியா?
கொஞ்ச நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு வீட்டை விட்டு ஓடின பிள்ளைய ஓடுகாலின்னு சொல்லாம குடும்ப குத்து விளக்கு நான் சொல்லுவாங்க.
எல வீரபாண்டி, கண்ட கண்ட சிறுக்கி எல்லாம் வந்து எனக்கு புத்திமதி சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ பாத்துக்கிட்டு இருக்கியோ?
அத்தா,
ஏ
பாத்தீங்களாண்ண, இவங்க வீட்டு படியேறி வந்ததுனால நாமெல்லாம் சிரிக்கீங்களாமே. போதுமா போதுமா இந்த அசிங்கெல்லாம் நமக்கு?
சி, வாய மூடு. என்ன வாவரா நடிச்சுக்கிட்டு இருக்க? நான் சிரிக்கின்னு சொன்னது ஒன்ன மட்டும்தான், மத்தவங்க யாரையும் சொல்லல.
அத்தா சொன்ன.
ஏய் சும்மா கெடடா. எவ்வளவு ஒரு போக்கத்தை சிரிக்கி வந்து என் பேத்திய தப்பு தப்பா பேசுவா, அத பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? இந்த பாரு, இன்னொரு வார்த்தை தப்பா பேசி பாரு, போக்கு தட்டுற மாதிரி உன் மண்டைய தட்டி போட்டுருவேண்டி, சொல்லிட்டேன்.
தட்டுவ தட்டுவ.
இன்னிக்கோ நாளைக்கோன்னு இருந்துகிட்டு பேச்ச பத்தியா இந்த கிழவிக்கு?
ஏய், என்னைய கிழவின்னு சொன்ன எல்லாருக்கும் நான் தான் முதல்ல பாலை ஊத்தி சுடுகாட்டுக்கு அனுப்பியிருக்கேன். அதான் என் ராசி. பாத்து பக்குவமா இருந்துக்க, உனக்கு பால் ஊத்துற மாதிரி வச்சிராத.
ஏய் கிழவி, உனக்கு அவ்வளவுதான்.
ராணி அமைதியாரு நீ.
அண்ணா என்னண்ண என்ன சுமாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ஓடுகாலி பிள்ளைய பெத்து வச்சுட்டு நம்மள இவங்க அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. நீ போய் என்ன சொல்லிட்டு இருக்க? டெல்லியில படிச்சவ வேற எப்படி இருப்பா? அந்த புத்தி தான் அவளுக்கு வரும்.
ஆமா, இவ 10 வருஷம் குடும்பம் நடத்திட்டு வந்திருக்கா, டெல்லிய பத்தி பூரா தெரியுமா? பேசுற பேச்ச பாரு, கேடுகட்ட பேச்சு. ஏ, முதல்ல டெல்லி எங்க இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
நான் எதுக்கு அத சொல்லணும்? உன் பேத்தி தானே ஓடி போயிருக்கா, அவளை போய் கேளு. டெல்லி எங்க இருக்க, அங்க எப்படி எல்லாம் ஓடி போவாங்கன்னு கேளு.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ பொத்திக்கிட்டு போயிட்டே இரு.
ஏய் கிழவி, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி காம்பிடுதே.
ஏ போடி, உனக்கெல்லாம் மரியாதை ஒரு கேடா.
ஐயோ
ஏய், ஓடுகாலி பிள்ளைய பெத்துட்டு இந்த ரோஷத்துக்கு ஒண்ணும் குறைச்சல இல்ல.
ராணி,
சே, இந்த பொழப்புக்கெல்லாம் தூக்கி போட்டு தொங்கி இருக்கலாம் நீங்க.
எனக்கு கொஞ்சம் சும்மா இருக்க சொல்லுங்க. வாடி என் தங்கமே, தூக்கல தொங்கணும்னா முதல்ல உன் குடும்பம் தாண்டி தூக்கல தொங்கணும்.
அத்தை.
போய் தொங்குங்க போங்க.
இத பாரு கிழவி, நீ அதிகமாவே பேசிட்டு இருக்க.
ஏய் என்னடி
ராணி பேசாம இரு, கிளம்பு. டேய் அழைச்சிட்டு போடா,
அண்ணா இவங்க தானே
அம்மா
உன்னை வீட்டுக்கு போக சொல்லிட்டேன்.
பேசிட்டு இருக்காங்க.
வாமா வா.
சொரக்காயில உப்பு இல்லன்னு மொகரைய பாரு, வந்துருச்சு பெருசா பேசுறதுக்கு.
உனக்கு இந்த கல்யாணம் நடக்கிறதுல சங்கடமா இருக்கா?
அண்ணா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே. எதுக்குண்ணே என்ன பார்த்து அப்படி கேக்குற?
நீ பேசுற பேச்செல்லாம் இந்த கல்யாணம் நடக்கணுங்கிற எண்ணத்துல பேசுற மாதிரி இல்ல, அதான் கேட்டேன்.
அண்ணே என்னண்ணே இப்படி பேசுற? இப்படி ஒரு பொண்ணை நம்ம சரவணனுக்கு கட்டி வைக்க சொல்றியா?
அவ அப்படிதான் பண்ணிருப்பான்னு உனக்கு எப்படி தெரியும்? நீயே ஒரு காரணத்தை உருவாக்கி அவ்வளவு பெரிய சண்டை போட்டுட்டு வந்திருக்க. பர்சம் போடுற அன்னைக்கு நீ தான் கண்டதையும் பேசி அவங்கள நீ தான் கோவப்படுத்திட்டு வந்த. இப்ப பிரியாவை பத்தி தப்பா பேசி கல்யாணம் நிக்கிற அளவுக்கு பேசிட்டு வந்திருக்க. அதனாலதான் கேட்கிறேன், உனக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுல ஆசையா?
அண்ணே, என் மனசுக்கு என்ன தோணுச்சோ அதத்தானே நான் செஞ்சேன். சரவணன் உனக்கு மட்டும் புள்ள இல்ல, எனக்கும் புள்ளதான். என் மக அழகுக்கு நான் என்ன செய்வேனோ அதத்தானே நான் இப்ப செஞ்சிருக்கேன். இத பாருண்ணே, நான் பண்ணது தப்புன்னு உனக்கு தெரிஞ்சதுன்னா நீ என்ன வேணா திட்டு. நான் வேணா வீரபாண்டி வீட்டுல இருக்கிறவங்க எல்லார் காலையும் நான் விழறேன். என்னால இந்த கல்யாணம் நின்னதா யாருக்கும் தோண வேணாண்ணே.
ஐயா. யாரு?
ஐயா, நான் தான் ஐயா மயில்ராஜ். உங்ககிட்ட ஒரு விஷயத்தை காட்டணும், பாருங்கய்யா.
என்னது?
என்னன்னு அது? அண்ணா, இப்ப என்ன சொல்ற? இப்ப என்னென்ன சொல்ற? இவ்ளோ நேரமும் நான் என்னமோ தப்பு பண்ணவ மாதிரி திட்டிட்டு இருந்த, இப்ப இதுக்கு என்ன சொல்ல போற? சொல்லுண்ண, சொல்லு. இப்ப நீ என்ன பண்ண போற? இத பாருண்ண, நீ போய் என்னன்னு கேட்க போறியா இல்ல நான் போய் அங்க கேக்கட்டா?
ஏல, நீ எதுக்கு என் மருமகளை போட்டோ எடுத்த?
ஐயா.
ஒழுங்கா இருக்கணும் தெரிஞ்சுக்க. இதை காப்பி எடுத்து வச்சிருக்கியா?
இல்லையா.
யாருக்கும் தெரியக்கூடாது. டெலிட் பண்ணு. பண்ணியாச்சா?
ஆ, பண்ணிட்டேயா.
போ போல.
அண்ண, இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் அவளை நீ மருமகன்னு சொல்லிட்டு இருக்க. சரி விடுன, உனக்கு நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும். சொல்ல வேண்டிய கடமை எனக்கு முடிஞ்சு போச்சுண்ணே.
இங்க பாரு, நான் பாத்துக்கிறேன், விடு.
அண்ணே, கடைசியா ஒரு தடவை சொல்லிக்கிறேன், அந்த பிரியா நாம நினைச்ச மாதிரி இல்ல. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஆகாதுண்ணே.